அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் நம் வாழ்வில் பல அதிசயங்கள் மற்றும் திருப்பு முனைகளும் மாற்றங்களையும் உண்டாக்கி வரம் தரும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தினமும் காலையில் எழுந்ததும் இரண்டு முறை கூறி வாருங்கள். மாற்றத்தை நம்மால் உணர முடியும். அநேக நன்மைகளை நமக்கு அருளக்கூடிய ஓர் சக்தி வாய்ந்த இந்த இரண்டு ஸ்லோகம் உங்களுக்காக. ஓம் நமோ நாரசிம்ஹாய வஜ்ரதம்ஷ்ட்ராய வஜ்ரிணே வஜ்ரதேகாய வஜ்ராய நமோ வஜ்ரநகாய ச வாசுதேவாய வந்தியாய வரதாய வராத்மனே வரதாபயஹஸ்தாய வராய வரரூபிணே. ஓம் நமோ நாரசிம்ஹாய வஜ்ரதம்ஷ்ட்ராய வஜ்ரிணே வஜ்ரதேகாய வஜ்ராய நமோ வஜ்ரநகாய ச வாசுதேவாய வந்தியாய வரதாய வராத்மனே வரதாபயஹஸ்தாய வராய வரரூபிணே. நமஸ்காரம்.